குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் சிறுதானியத்தை சாப்பிடுற ஏற்றவாறு ஒரு பொருளா வந்து வடிவமைக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆரம்பிச்சு வடிவமைச்ச பொருட்கள் தான் வந்து பொங்கல் மிக்ஸாக இருக்கட்டும், இல்லை அதோட அடை தோசை மிக்ஸாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கான மில்லட் லட்டூஸாக இருக்கட்டும், இல்லை அதுக்கான எனர்ஜி பாராக இருக்கட்டும், வீட் ஃப்ளேக்ஸை வந்து நாங்கள் ஹனியில் போட்டு அவங்களுக்கு ஒரு சீரியல் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரியோ இல்லை கிரனோலா மாதிரியோ இந்த மாதிரி சில ப்ராடக்ட்ஸும் வந்து நாங்கள் இனோவேட்டிவாக ட்ரை பண்ணி ட்ரையல் பண்ணி இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். சிறுதானியம் மற்றும் அதை சார்ந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து டீப் சவுத் அப்படிங்கிற பிராண்டில் நாங்கள் அதை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம். டிபார்ட்மெண்ட்டில் உள்ள CEO அவர் வந்து மிஸ்டர் வசந்தன் சார் வந்து எங்களுக்கு அறிமுகமானார். பார் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்லாம் வந்து எப்படி என்ன காம்பினேஷனில் கம்பைன் பண்ணணும், என்ன மாதிரி மார்க்கெட் பண்ணணும், ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து நிறைய எனர்ஜி பார்ஸ்லாம் இருக்குது, அவங்களோட நான் எப்படி காம்பீட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் வந்து எனக்கு அப்போ எனக்கு அவ்வளோ தெளிவாக எனக்கு புரியலை. அவர் எங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணார். இந்த மாதிரி நீங்கள் ப்ரமோட் பண்ணுங்க, இல்லை இந்த பாரை வந்து இந்த மாதிரி வடிவமைங்க, இந்த ரேட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, அப்போனா நம்ம மார்க்கெட்டில் ஈஸியாக வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். டெஃபினட்டாக ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு என்ன மெனக்கெடல் நாங்கள் போட்டோமோ அதே அளவு ஈக்குவல் பங்கு வந்து ஒரு பொருளோட பேக்கேஜிங்க்கும் நாங்கள் போட்டிருக்கோம். இது எல்லாமே வந்து ஃப்யூச்சரில் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆனால் மட்டும்தான் இதை பண்ண முடியும். ஸோ இதை டே டு டே லைஃப்பில் நம்ம கன்சியூம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை வந்து நம்ம அதுக்கு ஈஸியான பொருட்களாக தான் நம்ம அதை தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். ஆரோக்கியமான தலைமுறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், அதில் நல்ல உணவுப் பொருட்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எண்ணெய் மட்டுமே பூர்த்தி பண்ண முடியாது. அந்த அந்த விஷனை வந்து நான் நோக்கி போகணும், இல்லை அந்த விஷனை நான் அடையணும் அப்படின்னா டெஃபினட்டாக எண்ணெய் மட்டுமே அதுக்கு வந்து பூர்த்தி பண்ணாது அப்படிங்கிறத எனக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு தான் அந்த புரிந்துணர்வு கிடைச்சிது. அப்படி கிடைக்கும் போது சரி ஓகே இது சார்ந்து வேறு சில உணவுப் பொருட்களை தேடணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது தான் சிறுதானியம் பற்றிய ஒரு அறிமுகம் கிடைச்சிது. இதனோட சேர்ந்து பாரம்பரிய அரிசிகள், அதனோட பயன்கள், அதோட பலன்கள், இது எல்லாமும் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. இதுக்காக நான் பர்சனலாக வந்து நிறைய மில்லட்ஸ் பற்றி எங்கெல்லாம் கான்க்ளேவ்ஸ் நடக்குது, எங்கெல்லாம் ஸ்டால்ஸ் போடுறாங்க, இல்லை மில்லட்ஸ் பற்றின கான்ஃபரன்சஸ் எங்கெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நான் பர்சனலாக தேடி தேடி நான் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி மற்றவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க மில்லட்ஸை, ஒரு மில்லட்டை எப்படி முதல்ல உணவுப் பொருளாக நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் தேடி அந்த நாலேஜை கெயின் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் ஓகே மில்லட்ஸை பற்றி இவ்வளோ, மில்லட்ஸ்க்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, அண்ட் இன்னைக்கு ரைஸுக்கு ஒரு மாற்று பொருளாக வந்து எந்த பொருள் நம்ம இல்லை அப்படிங்கிறதுனால குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் சிறுதானியத்தை சாப்பிடுற ஏற்றவாறு ஒரு பொருளாக வந்து வடிவமைக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆரம்பித்து வடிவமைச்ச பொருட்கள் தான் வந்து பொங்கல் மிக்ஸாக இருக்கட்டும், இல்லை அதோட அடை தோசை மிக்ஸாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கான மில்லட் லட்டூஸாக இருக்கட்டும், இல்லை அதுக்கான எனர்ஜி பாராக இருக்கட்டும், வீட் ஃப்ளேக்ஸை வந்து நாங்கள் ஹனியில் போட்டு அவங்களுக்கு ஒரு சீரியல் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரியோ இல்லை கிரனோலா மாதிரியோ இந்த மாதிரி சில ப்ராடக்ட்ஸும் வந்து நாங்கள் இனோவேட்டிவாக ட்ரை பண்ணி ட்ரையல் பண்ணி இப்போ கொடுத்துட்ருக்கோம். வித்தவுட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ். இது டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ மில்லட் லட்டூஸ் தயாரிக்கும் போது எங்களுக்கு சில சேலஞ்சஸ்லாம் இருந்தது. என்ன அப்படின்னா, மில்லட் வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு, அதுக்கு வந்து பைண்டிங் கெப்பாசிட்டி இருக்காது. அப்படிங்கிறதுனால ஒரு லட்டுவாக பிடிக்கணும், அதே நேரம் அதோட ஷெல்ஃப் லைஃபும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற தோணும் போது தான் எங்களுக்கு வந்து அந்த ஒரு சேலஞ்சை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்தது. நார்மலாக வெறுமன ஒரு மில்லட்டை மட்டும் போட்டு அதை வந்து பைண்ட் பண்ணி ஒரு லட்டுவாக க்ரியேட் பண்ண முடியலை எங்களால். ஸோ அப்போது எனக்கு என்கிட்ட ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு எம்ப்ளாயி வந்து அவங்க தான் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க, இல்லைக்கா இதை வந்து நீங்கள் பொரிகடலை அப்புறம் சிறுபருப்பு இதெல்லாம் போட்டால் இது வந்து நம்மளால் லட்டுவாக பிடிக்க முடியும், மேபி நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது தான் ஓகே, பொரிகடலை ஸ்டில் நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் உள்ள ஒரு பொருள், சிறுபருப்பும் வந்து ஒரு நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் உள்ள பொருள். ஸோ டெஃபினட்டாக குழந்தைங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக ஒரு நல்ல நியூட்ரிஷியஸான ஸ்நாக்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்பினதுனால அவங்களோட சஜஷனில் வந்து நாங்கள் இதை டெவலப் பண்ண ஆரம்பித்தோம். அப்படி நாங்கள் டெவலப் பண்ணும்போது எங்களுக்கு அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் மாறிச்சு. ஸோ நாட்டு சக்கரை கலந்து சீனி கலக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தோம். ஸோ நாட்டு சக்கரை போட்டு சிறுபருப்பு பொரிகடலை இதெல்லாம் போட்டு மில்லட்டை வந்து நாங்கள் மில்லட்டில் வந்து திணையும் ராகியும் லட்டுவாக நாங்கள் ட்ரை பண்ணி லட்டுவாக நம்ம ப்ரமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக பெரியவர்களுக்கும் வந்து கருப்பு உளுந்தில், குழந்தைங்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு வந்து உளுந்தில் களியெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே நம்ம கருப்பு உளுந்தில் வந்து லட்டுவாகவும் கொடுத்துட்ருக்கோம், கடலையிலையும் லட்டுவாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸு. ராகியை பொறுத்த வரைக்கும் கால்சியம் ரிச் ஃபுட்ஸு. ஆயில்ஸை வந்து ஆல்ரெடி நாங்கள் ஆருஷ் அப்படிங்கிற பேரில் பிராண்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இது சிறுதானியத்தோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா டெவலப் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணி நாங்கள் அதை கொடுக்கும்போது அதுக்கு ஒரு பிராண்ட் நேம் தேவைப்பட்டது எங்களுக்கு. சிறுதானியம் மற்றும் அதை சார்ந்த பொருட்கள் எல்லாமே வந்து நம்மளோட பாரம்பரியத்திலே கலந்து இருக்குது அப்படிங்கிறதுனால நான் அது போக என்னோட ஊர் வந்து திருநெல்வேலி. நான் திருநெல்வேலி அப்படின்னாலே டீப் சவுத் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இது வந்து எனக்கு கஸ்டமர்ஸோடையோ இல்லை கஸ்டமர்ஸ் ஏன் பிராண்டோடையோ கனெக்ட் ஆகிறதுக்கு டெஃபினட்டாக இந்த பேர் வந்து ஒரு நல்ல ரீச் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்பினோம். ஸோ எங்களோட சிறுதானியம் மற்றும் அதை சார்ந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து டீப் சவுத் அப்படிங்கிற பிராண்டில் நாங்கள் அதை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம். நான் கல்ஃபில் இருக்கும்போதோ வெளிநாட்டில் இருக்கும்போது packing அப்படிங்கிறது ஒரு மேஜர் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு இல்லைன்னா ஒரு கன்சியூமரை போய் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு மேஜரான பாயிண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் அங்கே தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அங்கே தெரிஞ்சுக்கிட்டதுனால டெஃபினட்டாக என் ப்ராடக்ட்டும் அந்த அந்த ரீச் மக்களை போய் ரீச் ஆகணும் அப்படின்னா பேக்கேஜிங் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தது. ஸோ நான் வந்து என் ப்ராடக்டை மக்கள் எப்படி நான் ஒரு கடையில் போய் எப்படி ஒரு பொருளை எடுப்பேனோ, எதை பார்த்து ஒரு பொருளை எடுப்பேன் அப்படிங்கிறதையும் தாண்டி என் பொருளும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பேக்கேஜிங்க்கு நான் தேட ஆரம்பித்தேன். ஸோ டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பர்சனலாக நான் நிறைய விஷயங்களை பார்த்ததுல பேஸ் பண்ணி நான் என்னோட பொருள் வந்து சந்தைக்கு இந்த மாதிரியான ஒரு பேக்கேஜிங்கில் தான் வரணும் அப்படின்னு நான் நினச்சி வச்சுருந்த கற்பனையை வந்து என்னோட ஊரில் இருக்கிற டிசைனர்ஸ் கிட்ட சொல்லி நான் அவங்கக்கிட்ட அந்த ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸை கொடுத்து அவங்க கிட்ட இருந்து நான் அந்த இன்புட்டை வந்து வாங்கிக்கிட்டேன். ஸோ அப்படி தான் நாங்கள் வந்து எங்கள் பேக்கேஜிங்கை வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். டெஃபினட்டாக ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு என்ன மெனக்கெடல் நாங்கள் போட்டோமோ அதே அளவு ஈக்குவல் பங்கு வந்து ஒரு பொருளோட பேக்கேஜிங்க்கும் நாங்கள் போட்டிருக்கோம். அது எங்கள் பொருளோட பேக்கேஜிங்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எண்ணெய் தயாரிக்க ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டு FSSAI standard இருக்குது, அந்த ஸ்டாண்டர்டில் தான் அந்த ஆயிலை கொடுக்கணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கிடைக்கும் போது நாங்கள் நிறைய வாட்டி வந்து ட்ரையல் பண்ணி பார்த்தோம், டெஸ்டிங் பண்ணி பார்த்தோம். சாம்பிள் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது FSSAIக்குன்னு இருக்கிற ஸ்டாண்டர்டு வந்து நார்மலாக வெளியில் ஹோம் பேஸ்டாக நம்ம பண்ணி கொடுக்குற ஸ்டாண்டர்டை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதாவது கன்சம்ஷன் லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி அதை வந்து கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வரணும், அந்த அவங்க ஸ்டாண்டர்டுக்குள்ளே நாங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா அதே சமயம் வேறு எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸோ அடிட்டிவ்ஸோ இல்லாமல் அந்த ஸ்டாண்டர்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கும்போது தான் அந்த கோயில்பட்டியில் இருக்கிற அந்த அண்ணா வந்து இல்லை நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எள்ளு வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ கருப்பு, ப்ரௌன், வெள்ளையில் ஆல்ரெடி வந்து ரொம்ப கம்மியான ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை நீங்கள் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நாலேஜ் கொடுத்தாங்க. அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து 3 விதமான எள்ளையும் வந்து மிக்ஸ் பண்ணி அதை ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து மெயின்டைன் பண்ணி இன்றைக்கி FSSAIயோட நார்ம்ஸ்குள்ளே நாங்கள் அதை வந்து அந்த ப்ராடக்ட்ஸை வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆயிலை பொறுத்த வரைக்கும். மற்ற ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் highly nutritious and highly protein content இருக்கிற ஒரு ப்ராடக்டை தான் லேப் டெஸ்ட் பண்ணியே நாங்கள் வந்து ரிப்போர்ட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அது வந்து டெஃபினட்டாக வந்து நல்ல எனர்ஜி கொடுக்குற ஒரு ப்ராடக்டாக தான் அந்த ப்ராடக்ட் இருக்கும். திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் சங்கத்தோடு நாங்கள் இணைஞ்சு பயணிக்கும் போது தான் எங்களுக்கு வந்து தேனி ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள CEO அவர் வந்து மிஸ்டர் வசந்தன் சார் வந்து எங்களுக்கு அறிமுகமானார். அவர்கிட்ட வந்து நாங்கள் எங்களுக்கு சில ட்ராபேக்ஸ்லாம் இல்லை, எனக்கு பர்சனலாக எனக்கு சில சேலஞ்சஸ்லாம் இருந்தது. இந்த பார் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்லாம் வந்து எப்படி என்ன காம்பினேஷனில் கம்பைன் பண்ணணும், என்ன மாதிரி மார்க்கெட் பண்ணணும், ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து நிறைய எனர்ஜி பார்ஸ்லாம் இருக்குது, அவங்களோட நான் எப்படி காம்பீட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் வந்து எனக்கு அப்போது எனக்கு அவ்வளோ தெளிவாக எனக்கு புரியலை. ஸோ அவரோட இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லைன்னா அவர் எங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணார். இந்த மாதிரி நீங்கள் ப்ரமோட் பண்ணுங்க, இல்லை இந்த பாரை வந்து இந்த மாதிரி வடிவமைங்க, இந்த ரேட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, அப்போனா நம்ம மார்க்கெட்டில் ஈஸியாக வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். சப்போர்ட்டெல்லாம் வந்து அவங்க எங்களுக்கு நிறைய தந்தாங்க. அப்புறம் நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் அவங்க கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் நாங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணி ஒரு 3 days 4 days ப்ரோக்ராம்ஸ்லாம் நாங்கள் வந்து அங்கே தங்கி இருந்து அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் நிறைய நாலேஜை கெயின் பண்ணோம். மார்க்கெட்டிங் ஆகட்டும், இல்லை எப்படி கஸ்டமர்ஸ் கிட்ட போயிட்டு என் ப்ராடக்ட்டை எப்படி பொசிஷன் பண்ணணும், என் ப்ராடக்ட் மக்களுக்கு என்ன மாதிரி ரீச் ஆகணும், யார் என்னோட டார்கெட் ஆடியன்ஸ், இதெல்லாம் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை வந்து அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸை வந்து அவங்க எங்களுக்கு அவர் மூலமாக நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இதனால நாங்கள் இப்போ தாமிரா திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் சங்கத்தோடு சேர்ந்து போகும்போது I also ஒரு இன்குபேட்டியாக அவங்க கிட்ட நாங்கள் ஜாயின் பண்ணி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த சப்போர்ட்ஸ் எல்லாம் அவங்க கிட்டேருந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ அது எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு வளர்ந்து வரும்போது அது எங்களுக்கு டெஃபினட்டாக தேவைப்படுது. டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வாங்குறாங்க. ஸோ ஆயில் பேஸ்டாக வாங்குறவங்க வந்து டெஃபினட்டாக வந்து அவங்களோட ஹெல்த் வைஸ் அவங்க வந்து பெட்டராக இருக்காங்க அப்படிங்கிற ஃபீட்பேக் தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் நான் கஸ்டமர்ஸ்க்கு thank பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு சில நேரம் வந்து எங்களோட ஆயில் சம்டைம்ஸ் வந்து ஒரு சில நேரம் ஒரு லாட் வந்து கசப்பாக இருந்திருக்கலாம், இல்லை ஒரு லாட் வந்து காரல் வந்திருக்கலாம், இல்லை ஒரு லாட் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப பொங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் சில டைம் எங்களுக்கு ஒரு லாட் அமையும் போது கஸ்டமர்ஸ் வந்து டைரெக்டாக எங்ககிட்ட வந்து சொல்லிடுவாங்க, இல்லைம்மா நீ வந்து இந்த டைம் வந்து ஆயில் வந்து இவ்வளோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ I think customers வந்து நான் வளரணும்னு நினைக்கிறதுனால தான் கஸ்டமர்ஸ் எனக்கு அந்த ஃபீட்பேக்கை தராங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் டெஃபினெட்லி அவங்களுக்கு நான் இந்த இதில் வந்து நான் அவங்கள thank பண்ண விரும்புகிறேன். அந்த ஃபீட்பேக்கை நான் எடுத்துட்டு நான் என்னோட குவாலிட்டியவும் என்னோட ப்ராடக்டோட தரத்தையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டெஃபினட்டாக அது ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. அதே நேரம் லட்டூஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், என்கிட்டேருந்து வாங்கிட்டு போனால் அந்த பொருள் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு தைரியமாக கொடுக்கலாம். Because நான் ஒரு அம்மாவாக என் குழந்தைங்களுக்கு ஓகே இது சாப்பிட்டா இவனுக்கு எதுவுமே செய்யாது அப்படின்னு நான் எப்படி நம்புறேனோ அந்த மாதிரி என்கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸும் அதை நம்புவாங்க. அந்த நம்பிக்கையில தான் அவங்க வந்து என்கிட்ட அவங்க அந்த குழந்தைங்களுக்கு இது கொடுங்க, இந்த மில்லட் லட்டு என் பொண்ணு நல்லா சாப்பிட்றா இதை கொடுங்க அப்படின்லாம் அவங்க சொல்லும்போது எனக்கு அது வந்து இன்னும் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணி இன்னும் நான் நல்ல பொருள் கொடுக்கணும், நல்ல பொருள் தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் வந்து எனக்கு அவங்களோட ஃபீட்பேக்லேருந்து டெஃபினட்டாக கிடைக்குது. பண்ணியோ இல்லை இப்போ இந்த சிறுதானியம் அல்லனா ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு வந்து என் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு வந்து நான் என்னால் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்க முடியும். ஆனால் இதே நிலமை வந்து நான் எல்லார் வீட்டில் இருக்க குழந்தைங்களையும் போய் ஒவ்வொரு தடவையாக போய் நான் ஃபோர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப சாத்தியமற்றதாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னால் என் மூலமாக எவ்வளோ பேருக்கு நான் தயாரிக்கிற பொருளை கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நாங்கள் அதை பயணிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு அம்மாவுக்கு தான் தெரியும் ஒரு குழந்தைக்கு வந்து என்ன மாதிரியான உணவை கொடுத்தா அவங்க நல்லா வளருவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ என்ன மாதிரி அம்மாக்கள் வந்து டெஃபினட்டாக வந்து உங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஏதோ ஒரு சில விவசாயிகளோட யாவது ஒரு தொடர்பு கொண்டு அவங்க கிட்டேருந்து இருக்கிற மூலப்பொருட்களை எடுத்துகிட்டு வந்து என்ன மாதிரி அதை வந்து ஆரோக்கியமான உணவாக மாற்றி அதை உங்களுக்கு சுற்றி உள்ளவங்களுக்கு, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இப்படி நீங்களே வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று, இப்போ நான் மட்டுமே நான் ஒரு பேஸ் செட் பண்ணி ஒரு பீப்புளை, ஒரு மக்களை வந்து ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வேலை வாய்ப்பை அவங்களுக்கு நான் சஸ்டைனபிளாக கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நானும் ஒரு சைடு வந்து இந்த பிஸ்னஸை வந்து நான் வளர்ச்சிக்கு கொண்டு போனால் மட்டும்தான் அவங்களோட லைஃப் ஸ்டைலையும் நான் இன்னைக்கு 4 பேர் இருக்காங்கன்னா நாளைக்கு 8 பேருக்கு நான் வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றணும்னு நினைக்கிறேன். இல்லை அவங்களோட பொருளாதாரம் மூலமாக அவங்க வந்து மேலே வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அதுக்கு நான் என்னோட பிஸ்னஸை வந்து மேலே கொண்டு வந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாக இருக்கும். ஸோ அந்த முயற்சியும் வந்து என்னோட சைட்லேருந்து நான் எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகள் வந்து சாப்பிட்ற விஷயம் உணவுகள் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து சிறுதானியத்தில் லட்டு சாப்பிடுங்க, இல்லை சிறுதானியத்தில் ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னா என்னோட பங்கா நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு மருந்தாவே சாப்பிடணும்னு ட்ரை பண்ண வேண்டாம். நம்ம அன்றாட தேவை, அதாவது இன்னைக்கு ரைஸ் எப்படி சாப்பிட்றோமோ மற்ற உணவுகள்லாம் எப்படி சாப்பிட்றோமோ அது மாதிரி இது வந்து டே டு டே லைஃப்பில் இது ஒரு பார்ட் ஆஃப் the நம்மளோட உணவாக தான் இருந்திருக்கு. நம்ம இன்னைக்கு அதை தான் அப்படி தான் நம்ம அதை சாப்பிட ஆரம்பிக்கணுமே தவிர நமக்கு ஒரு நோய் வந்துருச்சு அதனால ஓகே நம்ம ரைஸை விட்டுட்டு சிறுதானியத்தை சாப்பிடுவோம் அப்படி இல்லை, என் குழந்தைக்கு இந்த சத்து இல்லை இதனால நான் சிறுதானியத்தை சாப்பிட்றேன் அப்படின்லாம் நம்ம சாப்பிடணும்னு இல்லை. நீங்கள் ஜென்ரலாகவே நம்ம இதை ஒரு லைஃப் ஸ்டைல், நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சுக்கு இதை கொண்டு வந்தால் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்த டிசீஸ் ஆகட்டும், இன்னைக்கு இருக்கிற அந்த குழந்தைகளுக்கான நிறைய பிரச்சனைகள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து ஃப்யூச்சரில் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆனால் மட்டும்தான் இதை பண்ண முடியும். ஸோ இதை டே டு டே லைஃப்பில் நம்ம கன்சியூம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை வந்து நம்ம அதுக்கு ஈஸியான பொருட்களாக தான் நம்ம அதை தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். அதே நேரம் அந்தந்த வீட்டில் இருக்க அம்மாக்கள் அதை ட்ரை பண்ணணுங்கிறது தான் நான் இதில் நான் கேட்டுக்கிறேன்.